வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நிலையில பொருளாதார ரீதியா எல்லா மக்களுமே ஒரு சில சறுக்கல்களோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வாக்குக்காக வர ஒவ்வொரு நபர்களையும் நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு தடைகள் மூலமா பண வரவுகள் தடை, செல்வாக்கிய தடை இருக்கிறதும் காணாம போற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கக்கூடியதுதான் நிறைய பேரோட இன்னைக்கு கண்ணீர் கதையாவே இருக்கு. பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது, மகாலட்சுமியினுடைய வாசம் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு வந்து எந்த குறையும் இல்லாத மாதிரி இருக்கும். பண பிரச்சனைகள் என்னைக்கு ஒரு குடும்பத்துல வர ஆரம்பிக்குதோ அன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் நம்ம தலையை சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளா இழுத்து போட்டுப்போம். மன வேதனைகளை, மன கஷ்டங்களை நம்மளா இழுத்து போட்டுப்போம். ஏன்னா பண கஷ்டம் வரும்போது தானே உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படுது, மனக்கசப்பு ஏற்படுது. எப்படியாவது பணம், எப்படியாவது பணம். ஏன்னா கடன் இருக்கு, செல்வாக்கிய குறைபாடு, பண வரவுகள் தடைபாடு, இப்படி நிறைய தொழில் ரீதியா வந்து நம்ம என்ன தொழில் பண்ணாலும் அதுல ஒரு நஷ்டம் வர்றது, தொழில் விருத்தியே இல்லைம்மா அப்படின்னு சொல்றது, இப்படி நிறைய வந்து அஹ் தடைப்பட்ட விஷயங்களா பண விஷயத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்கள நம்ம பார்க்கிறோம். அதற்கு ஒரு அற்புதமான சித்தர்கள் ஏட்டுல சொல்லக்கூடிய அற்புதமான நூறு சதவீதம் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னடா இது அம்மா எல்லாமே நூறு சதவீதம் அற்புதமான்னு சொல்றாங்கன்னு நினைப்பீங்க. சித்தர்கள் ஏட்டுல அதுக்கு நூறு சதவீதம் முத்திரை குத்தி அச்சடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க நம்பிக்கையோட. சித்தர்கள் சொன்னது என்னைக்குமே பலிதமாகாமல் இருக்காது, நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. எந்த ஒரு பரிகாரம் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த பரிகாரத்தை நான் சில பேருக்கு சொல்லி அதனுடைய பலன் என்னைக்கு கிடைக்குது, அது உடனே கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்களோ அதை வந்து நான் உங்ககிட்ட பரிமாறுவேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் அதி தீவிரமான பக்தியும் தான் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்கும், நம்மளுக்கு வந்து நிறைய வாழ்க்கை மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையாக இருந்தாலும் கேட்கக்கூடிய மக்களுக்கு சித்தர்கள் ஏட்டுல என்னெல்லாம் நம்மளுக்காக கொடுத்துட்டு போனாங்களோ அதை அவங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல எப்பவுமே நான் வந்து மகிழ்ச்சியோட பகிர்ந்துக்குவேன். அதை நான் பயன்படுத்தி மக்களுக்கு கொடுத்து பயன்படுத்த சொல்லி அது வெற்றியான பிறகுதான் உங்களோட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். அதாவது வெற்றிலை, ஒரு ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும். புதன்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு மணிக்கு அந்த வெத்தலை எடுக்கணும். முனி பகுதியும் காம்பு பகுதியும் கரெக்டா இருக்கணும். எங்கனையும் பிஞ்சிருக்க கூடாது, கிழிஞ்சிருக்க கூடாது. அந்த மாதிரி வெற்றிலை எடுத்துக்கணும். புதன்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்துல அந்த வெற்றிலைகளை எடுத்து வடக்கு புறமாக அமர்ந்து அந்த வெற்றிலை ஆறு வெற்றிலையிலையுமே மெதுவாக பசு நெய் வந்து தடவணும். பசு நெய்யை தடவி ஒண்ணுக்கு மேல ஒன்னாக அந்த வெற்றிலைகளை எடுத்து வைக்கணும். அதற்கு முன்பு வந்து ஒரு கைக்குட்டை அளவுக்கு மஞ்சள் கலர்ல பட்டு துணி வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடியே பட்டு துணி வாங்கி வச்சுக்கணும். நம்ம இந்த ஆறு வெத்திலையிலையும் பசு நெய் தடவி அந்த மஞ்சள் கலர் பட்டு துணியில நம்ம வைக்கிறோம். வடக்கு திசை பார்த்து அமர்ந்து வைக்கிறோம். அந்த மாதிரி ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒன்னா ஆறு வெத்திலைகளையும் நம்ம வச்சுட்டு அப்படியே நாலா மடக்கி சிவப்பு கலர் துணியில நம்ம நல்லா கட்டிட்டு ஏழு முடிச்சு, ஒன்று ரெண்டு மூணுன்னு ஏழு முடிச்சு போட்டுட்டு அந்த சிகப்பு கலர் நூலில் ஏழு முடிச்சு அந்த மஞ்சள் கலர் பட்டில் வெத்தலை வச்சு இந்த பசு நெய் தடவி வெத்தலை வைக்கிறோம். வடக்கு பார்த்து அமர்ந்து வைக்கிறோம். ஆக நம்ம அந்த ஏழு முடிச்சு போட்டுட்டு அதை அப்படியே வந்து நம்ம வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அதாவது தொழில் நடக்கிற இடமா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவா நீங்கள் எங்கே பணம் நகை எங்கே பிழங்குவீங்களோ எங்கே வைப்பீங்களோ அந்த இடமா பார்த்து அந்த துணியை அழகாக கொண்டு போய் நம்ம வச்சுடுறோம். இந்த துணிக்கு மூணு புதன்கிழமை மட்டும் பத்தியாவது லைட்டாக காமிச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பணவரவை குறையில்லாமல் கொடுத்து செல்வாக்கியங்களை அதிகப்படுத்தி தொழில் விருத்தியை கொடுத்து எந்த வகையில நமக்கு பணம் நஷ்டமாச்சோ அந்த வகைக்கு மேல நம்மளுடைய கை சேரக்கூடிய ஈர்ப்பு தன்மையை இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கொடுக்கும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆக அந்த இந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரத்தை உங்களோட பகிர்ந்திருக்கேன். செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.